ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ஒரு லைவ் டெஸ்ட் வீடியோ தான். வெதர் நான் ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வீடியோஸ் போட்டு. ஸோ எப்படி அப்லோட் ஆகுது அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கு தான். ஸோ வித்தவுட் இன்ஃபர்மேஷன் நான் லைவ்ல வந்திருக்கேன். ஸோ ஒரு பெண்மணி கேட்டிருந்தாங்க, லைக் எனக்கு முப்பத்தி மூணு வயது ஆகுது, என்னுடைய கணவர் வெளிநாட்டில் இருக்காரு, எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில எனக்கு ஒரு ஆண் நண்பரோட பழக்கம் ஏற்பட்டு உடல் உறவும் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில எனக்கு கொஞ்சம் குற்ற உணர்வா இருக்கு. ஸோ எனக்கு என்னுடைய கணவருக்கு துரோகம் செய்ய வைத்த அந்த ஆண் நண்பர் மீது தவறா, இல்லைன்னா இந்த குற்றத்துக்கு சம்மதித்த என் மீது தவறா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க. ரொம்ப குற்ற உணர்வுல மன உளைச்சல்ல நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் க வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில வெளிநாட்டுக்கு போகக்கூடிய கணவர்கள் ஒரு பொருளாதார சூழ்நிலைகள் மோசமாக இருக்கக்கூடிய பட்சத்துல வேற வழி இல்லாம தான் குடும்பத்தை விட்டுட்டு போறாங்க. ஸோ எல்லாருக்குமே பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு போகணும் அப்படின்ற ஆசை எந்த ஒரு ஆணுக்குமே கிடையாது. பொண்டாட்டியோட குழந்தைகளோட இருக்கணும்ன்றதுதான் எல்லா ஒரு மனுஷனுடைய ஆணுடைய ஆசையும் கூட. ஸோ அப்போ ஒய்ஃபுங்க இது மாதிரி தவறுகள் பண்ணிடும் பொழுது குற்றத்தை இப்ப அவங்க உணர்ந்துட்டாங்க. லைக் ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க, திருட்டு மாங்கானா இனிக்கதான் செய்யும். அப்ப திருடர்களுக்கு திருட்டு மாங்காயை சுவைக்கணும்ன்றதுதான் எண்ணம். அது எப்படியாவது கிடைச்சிடணும் அப்படின்றதுக்கு அவங்க எந்த லெவல் வேணாலும் ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அந்த தோட்டத்து உரிமையாளர் தான் அந்த மாங்காவை பத்திரமா வச்சுக்கணும், பாதுகாப்பா வச்சுக்கணும். ஸோ அந்த கடமை அவருக்கு இருக்கு. ஆனா சூழ்நிலை காரணமா அது திருட்டு போற பட்சத்துல இதுக்கு யாருமே வந்து காரணமாக முடியாது. அப்போ இனிமே அந்த திருட்டு நடக்காம இருக்கிறதுக்கு தான் முயற்சிக்கணுமே தவிர உங்க தவறை நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்றதையும் இங்க நான் சொல்ல விரும்புறேன். அண்ட் நீங்க சம்மதிச்சுதான் இந்த உடல் உறவு அவருக்கும் உங்களுக்குமாக நடந்திருக்கு. அதாவது ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில உங்க ஆண் நண்பருக்கும் உங்களுக்கும் உடல் உறவுன்றது நடக்கல. அப்போ இனிமே இந்த தவறு நடக்கக்கூடாது. அதுக்கு மூல காரணம் என்னவா இருந்தது?